ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா உங்கள் வீட்டில், ஆஃபீஸில் பொருத்த வேண்டுமா? அப்போ உடனே கால் செய்யுங்க. நம்ம மீஞ்சூர் பட்டமந்திரியில் இருக்க you one டெக்கிற்கு. குறைந்த விலையில தரமான ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தராங்க. தொடர்பிற்கு nine triple four five four triple seven two மற்றும் triple nine four five six seven five double two. U one tech, Vallur I O B bank எதிரில்.
உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
Sir பையன் பக்கத்தில் அவனுக்கு லேண்டு லேண்டான போகும்போது லைனாக இருந்து விழுந்து போய் காலுக்கு சுற்றிக்கின்னு அவனால் போராடி போராடி முடியாததுனால அப்படியே மாட்டிக்கணும். அது ஈபிக்கும் தெரியும் அந்த லைன் இந்த மாதிரி இருக்குது. போனால் பண்ணி பண்ணி எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டு சார். அந்த இதில் அந்த ஃபோர் ஃபோர் ஒன்று ஃபோர் பார் டூ அந்த இது இருக்கிறது. இப்போ மாட்டிக்கின இடம் எவ்வளோ சொன்னாலும் ஏடிக்கு டி எல்லாருக்குமே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். யாரும் அந்த ஸ்டெப்பே எடுக்க மாட்டாங்க சார். மூன்றரை மணிக்கு ரெண்டு மணி சாப்பிட்டு மூணே கால் ரெண்டே முக்காவுக்கு போனோம் சார். அவங்க அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்துட்டு பையனுக்காரன் பார்த்துட்டு தான் சொல்லி நாங்கெல்லாம் ஓடி போய் தூக்கிட்டு வந்தோம்.
ஐயா, தம்பி என்ன பண்றாப்புல?
படிச்சுன்னு இருக்கான் சார், காலேஜ் படிக்கிறான் sir.
Velammal college.
Velammal college.
என்ன படிக்கிறான்?
E C E C sir, Third year sir.
E C படிக்கிறான், third year.
Third year.
E C.
வயசு பத்தொன்பது.
என் பேர் ஜானகிராமன் சார். அவங்களோட தாத்தா சார்.
தாத்தா.
பத்து பதினஞ்சு வருஷமா இருக்கு சார். டிக்கும் ஏடிக்கும் எல்லாருக்கும் சொல்லி அறந்து அறந்து ஊந்து போது அப்படி அப்படியே முடி போட்டு வந்துடுறாங்க சார். எஸ்பி எவ்வளோ சொன்னாலும் கேட்கறது கிடையாது. டெய்லி கம்ப்ளீட் பண்ணாலும் வரேன் வரேன்னு சொல்லி இப்போ எடுத்துக்கிறதே கிடையாது. இப்போ வந்து பாருங்க சார், மெயின் வந்து தலை தொங்குற மாதிரி இருக்குது. எல்டி எஸ்சிஏ ஆள் நடந்து போனால் இப்போ தலைப்படுது சார். ஏ இது வரையும் அவங்க எந்த இதுவும் எடுக்கிறது இல்லை. இதோட மூணாவது இது சார், நாலாவது நாலாவது பண் சார். இது இது எவ்வளோ சொன்னாலும் ஒரு இதனால மூணாவது உயிர் போய்
பத்தொன்பதாவது வயசு பையன் உயிரே போயிடுச்சு.
போயிடுச்சு மாதிரி உயிர் போயிடுச்சு. இது மாதிரி பண்ணுறாங்க சார் இந்த இபியில். இவன் கரு யார் சொல்கிறது? எவ்வளோ சொன்னாலும் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. எதுவும் எல்லாமே ஐம்பது வருஷம் வயிறு கிடக்குது. அறந்து விழுந்து காலில் போட்டுக்கின்னு இது பண்ணாங்க. இப்போ சொன்னால் எங்கே ஏதுன்னு கேட்குறாங்க சார். அவங்க ஈபிக்காரன் வந்துருக்குறாங்க, கேட்குறோம் எங்கே ஏதுன்னு கேட்குறாங்க சார். இது
என்னாச்சு குழந்தைக்கு? என்னாச்சு என்னாச்சு குழந்தைக்கு இன்னைக்கு?
வயர்
பத்து பதினஞ்சு வருஷமா இருக்கு சார். டிக்கும் ஏடிக்கும் எல்லாருக்கும் சொல்லி அறுந்து அறுந்து ஊந்து போது அப்படி அப்படியே முடி போட்டு வந்துடுறாங்க சார். அவங்க எஸ்பி எவ்வளோ சொன்னாலும் கேட்கறது கிடையாது. டெய்லி கம்ப்ளீட் பண்ணாலும் வரேன் வரேன்னு சொல்லி இப்போ எடுத்துக்கிறதே கிடையாது. இப்போ வந்து பாருங்க சார், மெயின் வந்து தலை தொங்குற மாதிரி இருக்குது. எல்டி எஸ்சிஏ ஆள் நடந்து போனால் இப்போ தலைப்படுது சார். ஏன் இது வரையும் அவங்க எந்த இதுவும் எடுக்கிறது இல்லை. இதோட மூணாவது இது சார், அது ஆறாவது மூணாவது பண் சார். இது இது எவ்வளோ சொன்னாலும் ஒரு இத்தனை மூணாவது உயிர் போய்
இருபது பத்தொன்பதாவது வயசு பையன் உயிரே போயிடுச்சு. இப்ப
இது மாதிரி உயிர் போயிடுச்சு. இது மாதிரி பண்ணுறாங்க சார் இந்த இபியில். இவன் கரு யார் சொல்கிறது? எவ்வளோ சொன்னாலும் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. எதுவும் எல்லாமே ஐம்பது வருஷம் வயிறு கிடக்குது. அறுந்து விழுந்து காலில் போட்டுக்கின்னு இது பண்ணாங்க. இப்போ சொன்னால் எங்கே ஏதுன்னு கேட்குறாங்க சார். அவங்க ஈபிக்காரன் வந்துருக்குறாங்க, கேட்குறோம் எங்கே ஏதுன்னு கேட்குறாங்க சார். இது.
என்னாச்சு குழந்தைக்கு? என்னாச்சு என்னாச்சு குழந்தைக்கு இன்னைக்கு?
தான் இன்னைக்கு லீவு ஸ்கூல், ஆக்சுவலாக காலேஜ் லீவ் இன்னைக்கு அவருக்கு. பத்தொன்பது வயசு பையன் தான். ஏதோ வயலுக்கு போயிருக்கான். வயலுக்கு போறப்ப கீழே லைனு கவனிக்கல. அவன் லைன் கவனிச்சானா கவனிக்கலன்னு தெரியல, அது கடவுள் தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது. லைன் அறுந்து கால் மெரிச்சிருக்கான். அப்படியே சேத்துல போய் ஊந்துட்டு இருக்கான். சேத்துல வந்தோடனே யாரும் கவனிக்கல. பக்கத்துக்கு இருக்க கூப்பிட்டு அப்புறம் போகிறதுக்குள்ள அதுக்கப்புறம் கூட்டம் வரதுக்குள்ள ஹாஸ்பிட்டலில் இல்லைன்ட்டாங்க. லைன் வந்து க அந்த போனதுக்கு இபிக்காரன் எந்த ரெஸ்பான்ஸும் எடுக்கல. நாங்களும் எத்தனையோ வருஷம் சொல்லிட்டேன், எல்லாம் துப்பு போய் பிடிச்சது லைனுங்க, விவசாய லைனுங்க, அதெல்லாம் எல்லாமே துப்பு போய் பிடிச்சதுங்க. சொன்னாலும் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க. எவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்தாச்சு, பல முறையும் நான் கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்தாச்சு.
பையன் படிக்கிறது.
எவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அந்த லைன் வந்து பார்க்க மாட்டேன்றாங்க. அந்த லைனுக்கு தயவுசெய்து அந்த லைனை மாத்தினா நல்லா இருக்கும். பல வருஷம் லைன்கள், இந்த வருஷம் கிடையாது. எங்க அப்பா காலத்துல வந்த லைனுங்கள்லாம் அது. இப்ப என் வயசே முப்பது முப்பத்தி மூணு வயசாகுது. எங்க அப்பா காலம் வந்த லைனுங்க அதெல்லாம் நாங்க சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. இன்னைக்கு ஒரு பையன் உயிரே போயிடுச்சு. எங்க அண்ணன் பையன் உயிரே இப்ப காலி இன்னைக்கு. பத்தொன்பது வயசு பையனே காலி இன்னைக்கு. அது என்ன முடிவு எடுக்கிறீங்க நீங்க தான் சொல்லணும். என் பேர் பிரசன்னா. ஆமா, ஆளா படிக்கிற
இல்ல எடுக்கல.
பையனோட அண்ணன் பையன்
போ போ போ.
பிரச்சனை இல்லை. இதோ மாமா, இதோ பாரு, இதோ தண்ணியே தெரியுது.
ஆ ம் ம் ம்.
ఈ అడుగులు ఏడు దాకా ఎత్తు.
అదే అదే ఆడు పడినాడు బా, ఇటు పడిపోయినాడు ముందు. కాలు మాటుకునేసింది, తెప్పరాయిస్తున్నాడు. ఇంకొక కాలు మాటుకునింది కదా, మాటుకుంటుంది కదా.
తన్ని లోపల
దగ్గర పోయేస్తా ఉంటా.
ఎత్తురా ఓ.
ఇది ఆడమ్మ ఎంత పోకుండా తెల్లదా?
ఇప్పుడు కరెంట్ ఉంటుందా?
ఆఫ్ చేసినా లేదని తెల్లదా? నా కొడుకు ఎంత ఫోన్ పెట్టుకున్నాడు
తెలుసునా? తుండు తెల్లా?
తెలుస్తుంది, తొంగ తొంగే తెలుస్తున్నది. నువ్వు కూడా ఒకటి చెప్తా, నీ ఫోన్లో ఒకటి చెప్తా.